என்னது, 70% free fire வீரங்க இந்த ப்ரோ டிப்ஸை மிஸ் பண்ணாங்களா? முதல்ல ஹாட் சொல்லியக்குதுங்க. ரிஸ்க் அதிகம், ரிவார்டும் அதிகம். அதிக லூட், அதிக கேஸ், அதிக பன். அடுத்து நகர்ந்துட்டே இருங்க. அசையாம நின்னா எதிரிகளுக்கு ஈஸி டார்கெட் ஆயிடுவீங்க. ஜிஜா ஓடுங்க, குதிங்க, ஸ்லைடு பண்ணுங்க. யாராலும் கணிக்க முடியாதபடி இருங்க. க்ளூ வால் புத்திசாலித்தனமா பயன்படுத்துங்க. கஷ்டமான சூழ்நிலைகள்ல இதுதான் உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட். கவர் எடுங்க, எதிரிகளை தடுங்க, ஆபத்திலிருந்து தப்பிக்க இதை பயன்படுத்துங்க. உங்க வெஸ்ட், ஹெல்மெட் எல்லாம் அப்கிரேட் பண்ணுங்க. நல்ல கியர் இருந்தா உயிர் பிழைக்கிறதுக்கு சான்ஸ் அதிகம். சாதாரண கியர்ல செட்டில் ஆகாதீங்க. கவனமா சத்தத்தை கேளுங்க. காலடி ஓசை, துப்பாக்கி சத்தம், வாகன சத்தம், சத்தம் ரொம்ப முக்கியம். ஹெட்போன் போட்டு விளையாடுங்க, அது உங்களுக்கு எட்ஜ் கொடுக்கும். பாதுகாப்பு வளையத்துக்குள்ளேயே இருங்க. உங்க மூவ்களை திட்டமிடுங்க. சுருங்கிக்கிட்டே வரும் வளையத்தை கவனியுங்க. டேமேஜ் ஆகாம பாத்துக்கோங்க. உங்க டீம்மேட்ஸ் கூட பேசிக்கிட்டே இருங்க. தகவல்களை பகிருங்க, உத்திகளை வகுங்க, ஒன்னா சேர்ந்து ஜெயிங்க. ஒற்றுமையே பலம். பயிற்சி தான் உங்களை சிறந்தவராக்கும். நீங்க எவ்வளவு அதிகமா விளையாடுறீங்களோ அவ்வளவு சிறப்பா விளையாடுவீங்க. ஒவ்வொரு கேமிலிருந்தும் கத்துக்கோங்க. அவ்வளவுதான். இந்த டிப்ஸை பயன்படுத்துங்க. ரேங்க்ல ஏறுங்க. போர்க்களத்துல சந்திக்கலாம் கேமர்ஸ்.